உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 சாபம் தங்காது, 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 தங்காது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நிஜம் தொலைக்காட்சியின் விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, சாபம் தங்காது அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் கூட உங்களுக்கு நேராக இந்த வேத வசனம் வருகிறது, சாபம் தங்காது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில் சாபங்கள் இருக்கிறதா? சாபம் தங்காது என்று வேத வசனம் சொல்லுகிறது. என்னை நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன அன்னார் சபிச்சிட்டாங்க, இன்னார் சபிச்சிட்டாங்க, அன்னார் சாபம் போட்டாங்க, இவங்க சாபம் போட்டாங்க, அந்த சாபம் பலிச்சிருமோ அப்படின்னு நான் பயத்தில் இருக்கிறேன் அப்படி சொல்கிற நிறைய பேர் சொல்கிறத நான் கேட்டிருக்கிறேன். வேதவசனம் சொல்லுகிறது, சாபம் தங்காது என்று வேதவசனம் சொல்லுகிறது. உங்களுக்காக எனக்காக நம்முடைய சாபத்தை சுமந்து தீர்த்திருக்கிறார் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. கல்வாரி சிலுவையிலே ஜீவனை கொடுத்து, ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து சாபத்தை வென்றிருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். அதனால தான் வேதவசனத்தின்படி பார்க்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, சாபம் தங்காது. பயந்துகிட்டு இருக்கிறீங்களா? ஒரு சின்ன வாக்குவாதத்தில் அவர் அன்னார் என்ன சாபம் போட்டாங்க, பலிச்சிருமோ அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிறீங்களா? வேதவசனம் சொல்லுகிறது, சாபம் தங்காது. அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, சாபம் தங்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க போட்ட சாபம் உங்க மேல உங்க வீட்டில் வந்து தங்காது. சரி, அதனால நீங்க எதை குறிச்சும் பயப்படாதங்க. சரியா? ஒரு ஆள் விடுகிற சாபம் தங்காது என்று வேதவசனம் சொல்லுதே அப்படின்னா அது எப்படி இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது? இன்னும் ஒரு சில பேர் ஒரு ஆளுக்கு சில ஆளுக்கு விட்ட சாபம் பலிச்சிருதே, ஆனால் வேதவசனம் சாபம் தங்காதுன்னு சொல்லுதே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்கன்னா, எந்த சாபம் தங்காது என்று சொல்லி இந்த வசனத்தில் அழகாக ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, காரணம் இல்லாமல் இட்ட காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது. அப்படின்னா காரணத்தோட இட்ட சாபம் என்ன செய்யலாம்? தங்கலாம். அதுதான் அர்த்தம். வசனம் சொல்லுகிறது, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, மற்றவர்கள் உங்களையும் என்னையும் சபிப்பதற்கு ஏற்ற வகையில நம்முடைய நடவடிக்கை இருக்கிறதா? இன்னைக்கு அதை மாற்றிக்கொள்வதற்காகத்தான் அந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. காரணம் இல்லாம சும்மா சபிச்சுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதங்க, அது தங்காது. ஆனா நம்மை மற்றவர்கள் சபிப்பதற்கு நம்முடைய செயல்கள், நம்முடைய நடத்தைகள், நம்முடைய பேச்சுகள், நம்முடைய கிரியைகள் காரணமாய் இருக்கிறதா? இன்னைக்கு யோசித்து பார்க்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்படின்னா இனி என் வாழ்க்கையில என் காரியங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்து இந்த வார்த்தையின்படி உங்களுடைய காரியங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் சபிப்பதற்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு காரியம் அவர்களை பாதிக்கும் பொழுது அவர்கள் சாபம் போடுறாங்க, அப்படிதானே? யாராவது ஒருத்தர் கஷ்டம் அனுபவிக்கிறதுக்கு நம்முடைய காரியங்கள் இருக்கும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க? சாபம் போடுறாங்க. நம்முடைய காரியங்கள், நம்முடைய செயல்கள், நம்முடைய பார்வைகள் இன்னைக்கு மற்றவர்கள் சபிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், எந்த தப்புமே செய்யலை, நான் என்ன காரியத்தில் ஈடுபடலை, ஆனால் காரணம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் என்னை சபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, என்னை தூசிச்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படி நீங்கள் நிறைய நாள் கண்ணீர் வடிச்சிருக்கிறீங்களா? நான் வாயே திறக்கலை, நான் பேசவே இல்லை, ஆனால் நான் பேசுகிறதா சொல்லி என்ன காரணம் இல்லாமல் சபிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்களா? வேலை பார்க்குற இடத்துல கூடி கூடி பேசுவாங்க, நான் பேசவே இல்லை, நான் வாயை திறக்கவே இல்லை, ஆனால் காரணம் இல்லாமல் என்னை பிடிச்சு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? கவலைப்படாதங்க. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது. இந்த வசனத்தை பிடிச்சிடுங்க. எனக்கு இவ்வளவு பேர் சாபம் போட்டிருக்காங்க ஐயா, இவ்வளவு பேர் என்னை தூசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் எனக்கு விரோதமாக கூடி கூடி கூட்டம் கூட்டமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கவலைப்படாதங்க, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது. அவங்க வேணா வாய் வலிக்க பேசிட்டு போகலாம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே. ஆனா காரணத்தோடு அவர்கள் சபிப்பதற்கு ஏற்ற வகையில் நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது, நம்முடைய நடவடிக்கை இருக்கக்கூடாது. இந்த நாளில் கூட நம்மை மாற்றிக்கொள்வதற்காக இந்த விசேஷித்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருது. பயப்படாதங்க, கர்த்தர் உங்களுக்காக எனக்காக அவர் சாபமானார். கல்வாரி சிலுவையிலே சாபமாயிருக்கிறார். அதனால அந்த சாபம் உங்கள் மேல அது தங்காது. சரியா? கர்த்தருக்கு பிரியமாய் நடங்க. மற்றவர்கள் சபிப்பதற்கு ஏற்ற வகையில் நம்முடைய காரியங்கள் செயல்கள் இல்லாதபடி நம்மை மாற்றிக்கொள்ளுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சாபம் இல்லாதபடி கர்த்தர் நம்மை செழிப்பான பாதையில நடத்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இந்த வார்த்தையை பிடித்துக்கிடுங்க. இதன்படி நீங்கள் நடங்கள். எதை குறிச்சும் பயப்படாதங்க. மற்றவர்கள்ட்ட சாபத்தை குறித்து பயப்படாதங்க. கர்த்தர் எனக்காக சாபமாயிருக்கிறார் என்று சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணி ஒரு ஜெயமான பாதையில கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் கூட சாபம் தங்காது என்ற வார்த்தையை கொண்டு எங்களோடு கூட பேசியிருக்கிறீங்கப்பா. பிள்ளைகள் அநேகர் அநேகரை குறித்து சபித்ததுனால, சாபம் போட்டதுனால சோர்ந்து போய் கலங்கி போய் கண்ணீரோடு கூட பயந்து போய் இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் உண்டு ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீங்கள் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது என்ற வார்த்தையின்படி அப்பா பிள்ளைகளை நீங்க சாபத்துக்குள்ளாக நடத்தாதபடி, அந்த சாபம் அவர்களிட்ட சாபம் பிள்ளைகளுடைய இல்லத்துக்குள்ள உள்ளத்துக்குள்ள வந்து தங்காதபடி என் ஆண்டவர் நீர் மாற்றி போட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா பிள்ளைகள் வாழ்ந்திருக்கும்படியாக, நாங்கள் செழித்திருக்கும்படியாக எங்களுடைய பாவ சாபங்கள் எல்லாவற்றையும் நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உம்மேல் வந்தது. இந்த நாளிலும் கூட எங்களுக்காக சாபமான நீர் ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்திருக்க செழித்திருக்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும். உம்முடைய நன்மையும் கிருபையும் பிள்ளையுடைய வாழ்க்கையில தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை இன்றைக்கு பிள்ளைகள் காண உதவி செய்யுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, யார் சாபம் இட்டாலும் அதை குறித்து நீங்க பயப்படாதங்க. காரணம் காரணம் இல்லாமல் இட்ட சாபம் உங்களுடைய வாழ்க்கையில இனி தங்காது. God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.